இது என்ன விலங்கு உருவம்னே தெரியல. கோவிலே பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு. கோயிலில் சோழர்கள் பயன்படுத்திய பழைய கால சிலைகள் எல்லாமே இருக்கு. எனக்கு ஒரு மியூசியத்துக்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இங்க பாருங்க, அகஸ்தியர் தீர்த்தம். கண்டிப்பா இது என்னன்னு எனக்கு தெரியல. மிகச்சிறிய மிகச்சிறிய சிவலிங்கம். பெருமானுக்கு அடுத்ததா வராகி அம்மன் கோயில் தான் வந்து அதிக பூஜைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சொன்னாங்க. சிற்ப உரல்னு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த உரல் எடுத்து இப்படி நம்ம பண்ணணும். நம்ம திருநெடுங்குளம் கோயிலுக்கு போகிற போர்டு இதுதான். இந்த வழியாக தான் நம்ம கோயிலுக்கு போனோம். கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா, கோயிலுக்கு போகலாம். நம்ம போய்கிட்டு இருக்க கோயில் பார்த்தீங்கன்னா 252 தேவார ஸ்தலங்களில் ஒன்றான சிவன் கோயில் தாங்க நம்ம போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோயிலோட நுழைவாயில். சரிங்களா, இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா காவிரி தென்கரையில் அமைந்த 8வது சிவன் தலங்க இது. சரிங்களா, வாங்க மிச்செல்லாம் நம்ம கோயிலுக்கு போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. அப்படியே கோபுரத்தை பார்த்தோன்னா எனக்கு மனசு அப்படியே அமைதியாக இருக்குது. விநாயகர் சந்நிதி பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வலதுபுறமாக அமைஞ்சிருக்கு. கோயிலோட இடதுபுறமாக முருகன் சந்நிதி அமைஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, திருவாசக சபை போர்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தேவாரம் திருவாசகம்னு சொல்லிட்டு பாடப்பெற்ற ஒரு புண்ணிய ஸ்தலம் தான் இது. அது பக்கத்துலேயே பாருங்க இன்னொரு போர்டு வச்சிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு திருநெடுங்களநாதர் சிவபெருமான் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காசிக்கு நிகரான ஒரு திருத்தலம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்னு சொல்லிட்டு தேவார பாடல்கள் பாடப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம் தான் இது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே வராகி அம்மன் இருக்காங்க. அந்த வராகி அம்மனுக்கு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால டைமில் நீங்கள் வந்து அங்கே விரலை மஞ்சள் இருக்கும். அந்த விரலை மஞ்சள் எடுத்து உலக்க வச்சு நீங்கள் குத்தி அரைச்சிங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஐதீகமாக இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு மற்றும் அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா ஒவ்வொன்றா அப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ சிறப்பம்சம், அவ்வளோ புண்ணியஸ்தலம் வந்த கோயில் தாங்க நம்ம வந்திருக்கோம். எல்லாமே ஒரு மிகப்பெரிய சிவனாலயம், சிவனை காட்சி தர போகிறாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போலாமா போலாமா போலாமா, வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்க கோயிலோட வெளிப்பிரகாரம் எவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருக்குன்னு. இங்கே உள்ள சிவபெருமான் பார்த்தீங்கன்னா நித்திய சுந்தரேஸ்வரர் சிவபெருமான் இருக்காங்க. நம்ம கோவிலோட கொடிமரம், நம்ம நந்தி பகவானை வணங்கிட்டு அப்படியே ஒவ்வொரு சாமியும் அப்படியே பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கோயிலோட வலதுபுறமாக ஒப்பிலா நாயகி அம்மன் சன்னிதி இருக்குது. இந்த அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா தவம் செஞ்சு சிவபெருமான் கிடச்சிருக்கு. அப்போ வந்து சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு மாறு வேஷத்தில் வந்து இந்த அம்மனுக்கு அருள் பாலிச்சிருக்காரு. அதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அம்மனை கும்பிட்டு வந்துடுவோம். நம்ம ஒப்பிலா நாயகி அம்மன் சன்னதி அப்படியே வாங்க சுற்றிட்டு வந்துடுவோம். ஐஸ் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கோயில் வந்து பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இங்கே பாருங்கள், கல்லிலே அப்படியே சிற்ப அம்சம்லாம் சூப்பராக செதுக்கி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக கட்டுறீங்க இல்லை என்ன உருவன்னு தெரியல. ரொம்பவே பார்க்கவே அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள்,
வெறும் அதையும் ஒரே மாதிரி எத்தனை செதுக்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ஒரே மாதிரி இருக்குது.
இங்கிட்டும்
இங்கே பாருங்கள், ஃபுல்லும் அப்படியே நந்தி அப்படியே கற்கங்களால் செதுக்கி வச்சுருக்காங்க.
நந்தியா என்னன்னு தெரியல, வேற எதுவும்.
நந்தியான்னு தெரியல எங்களுக்கு, நானே டவுட்லாம் சொல்கிறேன்.
இதுக்குள்ள சாமி இருக்கு.
பின்னாடி கருவறை பகுதி இது, தொட்டு கும்பிட்டுக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா வந்திய சோழன் மன்னனுக்கு சிவபெருமான் நேரில் காட்சி கொடுத்துருக்காங்க. ஆன்மீக நண்பர்கள் எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அமைதியான இடத்துல ஒரு கிளியரான ஹெட்செட் போட்டுக்கிட்டு அமைதியாக உட்காந்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போன ஒரு புண்ணியம் கிடைக்குங்க இந்த வீடியோ பார்த்தனால. ஓ, இது வந்து இந்த ராசிகளுக்கான ஒரு எப்படி சொல்கிறது, 12 ராசிகள் இருக்கும்ல, அது வந்து நம்ம போன கோயிலில் பார்த்துருப்பீங்க. அது அப்படியே ரவுண்டாக எழுதி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் இந்த கோயிலோட ஒவ்வொரு ஹிஸ்ட்ரியாக அப்படியே நான் சொல்லிக்கிட்டே வரேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியும் தெரியும், நம்மளோட தமிழோட பண்பாடு, மரபு, வீரம் எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். அப்படியே பாருங்கள், கல் தூண்கள்லாம் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் ஆதித்ய சோழன், உத்தம சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லிட்டு சோழ பரம்பரை சார்ந்த எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ரெண்டு பக்கமும் வந்து யானையோட உருவம் வந்து அப்படியே வச்சிருக்காங்க. எப்படி தான் செதுக்கியிருப்பாங்கன்னு தெரியலங்க. அப்படியே அச்சச்சல் அச்சசல் ஒரு யானையோட தலை இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்க, இது இது அதான் சூப்பராக இருக்கு.
தலையை வெட்டி வச்ச மாதிரி இருக்குல்லண்ணே. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா திருவாசக சபை, அதாவது கல்யாணம், ஒரு கோயிலுக்கு தேவையான சபைகள் நடத்தணும்னா அதுக்கான மண்டபம் தான் இது. திருவாசக சபை அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சபையில தான் திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர்லாம் வந்து இந்த சபையில தான் திருப்புகழ் பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இன்ன வரையும் அந்த புராணங்கள் கதைகள்லாம் இந்த மண்டபத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இன்னும். நம்ம திருநெடுங்களநாதர் சிவபெருமானை வழிபட போவோம், சரிங்களா? வாங்க போவோம். அருள்மிகு திருநெடுங்களநாதர் நித்திய சுந்தரேஸ்வரர் சிவபெருமான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் முடிஞ்ச நன்கொடை இருந்தால் கோயிலுக்கு இந்த QR கோடில் போட்டு விடுங்க. அருள்மிகு மாணிக்க வாசகர், சிவகாமி சுந்தரி அம்பாள், நடராஜ பெருமான் 3 பேரும் ஒரே சன்னதியில் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது கோவில். நீங்களே பாருங்கள், இந்த கோயிலோட வரலாறும் இந்த கோயில் எப்படி உருவானுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஐயர் இல்லைனா ஊர் மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஆனால் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில், அதாவது 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். இதில் கோயில் தூண்கள்லாம் பாருங்க, உண்மையிலேயே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது கோயிலோட.
ஏன்னா எத்தனை தூண் இருக்கு பாருங்க. ஏன்னா
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 தூண் இருக்குது. இந்த லைனில் 4, இந்த லைனில் 4, இந்த லைனில் 4, அந்த லைனில் 4, ஃபுல்லும் அப்படி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கோயிலோட அந்த காலத்து பழைய வரைபடங்கள். இங்கே பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க வந்து இங்கே ஒரு உரல் வச்சுருக்காங்க. இந்த உரலில் ஒரு மஞ்சள் இருக்கும். இந்த மஞ்சளை வந்து இதில் போட்டு இடித்து தண்ணி ஊற்றி இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும்னு சொல்லப்படுவது இந்த கோயிலோட மிகப்பெரிய ஐதீகமாக இருக்குது. மஞ்சள், இந்த மஞ்சளை இதில் போட்டு இது உரல், சிற்ப உரல்னு வச்சுருக்காங்க பாருங்க. இந்த உரல் எடுத்து இப்போ நம்ம பண்ணணும். கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தடைகள் இருந்தால் அது எல்லாமே வந்து நீங்கி போயிடும். உலகத்திலேயே தமிழரோட கலாச்சாரம் தான் மிகப்பெரிய கலாச்சாரம். அதுக்கு கோவில்கள் தான் சிறந்த உதாரணமாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரையும் அப்படியே பழமை மாறாமல் இருக்குது பாருங்க. எவ்வளோ தூண்கள், பார்க்கவே மனசு அமைதியாக ரொம்ப நிம்மதியாக இருக்குது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்கவாசகர், சேக்கிழார். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே என்னென்ன அற்புதங்கள் இருக்குது அப்படின்னு காமிச்சிருப்பேன். சிற்ப உரலாக இருக்கட்டும், நம்ம சிவபெருமான், அது மட்டும் இல்லாமல் நடராஜ பெருமான் சொல்லிட்டு உள்ளே உங்களுக்கு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் வெளிப்பிரகாரத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வெட்டுகளும் எழுத்தும் இருக்குன்னு சொன்னாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? அப்படி ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா அப்புலிங்கம், வாயுலிங்கம், கோப்புலிங்கம், சண்டிகேஸ்வரர். பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர்லேயே 2 சண்டிகேஸ்வரர் ஐயா இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர், அப்புறம் ஐயன், ஐயனார், ஐயனார், பிராமி, மகேஸ்வரி. அதாவது இந்த சாமி பார்த்தீங்கன்னா 7 சப்த கன்னிகள்னு சொல்லுவாங்க, அந்த சாமிகள் தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு துன்பங்கள்லையும் உங்களுக்கு கஷ்டங்கள், அதாவது திருமண தடைகள் அப்படின்னு சொல்லிட்டு வராகி அம்மன்கிட்ட வழிபட்டா, அதாவது வராகி அம்மன் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. அது இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் தான் தெரியும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அடுத்ததாக வராகி அம்மனுக்கு வந்து தான் வந்து அதிக பூஜைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு வந்து இங்கே ஒரு போட்டிருப்பாங்க பாருங்க. அதாவது உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து விளக்கேற்றி சூடம் பண்ணிங்கன்னா, அதான் விளக்கேற்றி சூடம் ஏற்றுற இடம். இங்கே வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து வராகி அம்மன் அருள் வந்து உங்களுக்கு அற்புதமாகவே கிடைக்கும், சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகர் சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், கல்வெட்டுகள் தான் இந்த கோயிலில் வந்து சுற்றி இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பல்லவர் கால கட்டப்பட்ட கோயில், 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள், நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த கோயிலை சுற்றி ஃபுல்லும் கல்வெட்டுகள் தான். இங்கே பாருங்கள், நம்மளால் கல்வெட்டை படிக்க முடியல கைஸ். அதாவது தொல்லியல் துறையில் நம்ம படிச்சிருந்தா கண்டிப்பாக கல்வெட்டுகள்லாம் ஃபுல்லாக படிச்சிருக்கலாம். ஆனால் கல்வெட்டு நம்மளால் படிக்க முடியல, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அது விநாயகரை சுற்றி கல்வெட்டுங்க ஃபுல்லாக.
அதான் விநாயகர் சுற்றி, ஏன்னா வலம்புரி விநாயகருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கும். இங்கே இருங்க, ஃபுல்லு கல்வெட்டுகள் தான்.
இங்கே தெளிவாக தெரியும் பாருங்க உங்களுக்கு.
இங்கே இருங்க, கல்வெட்டுகள் தான் ஃபுல்லும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள், இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான தூண்கள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான தூண்களும், அது மட்டும் இல்லாமல் இங்கே சிலைகள் இருக்குது, சாமி சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய காலத்து சிலைகள் தான். எல்லாமே பழைய காலத்து சிலைகள் தான். இங்கே இருங்க, பழைய காலத்தில் உள்ள இது என்னன்னு தெரியல, ஒரு வேல் மாதிரி இருக்குது இந்த சிலை. இங்கே பாருங்க கைஸ், மிகச்சிறிய மிகச்சிறிய சிவலிங்கமும் நந்தியும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, பெரிய பெரிய சிலைகள்லாம் இருக்கு. யோகா தட்சிணாமூர்த்தி.
இந்த கோயிலோட அடுத்த சிறப்பம்சம் நம்ம நித்திய சுந்தரேஸ்வரர் சிவபெருமான் மூலஸ்தானத்தில் 2 விமானங்கள் இருக்குங்க. இந்த கோயிலோட தனி சிறப்பம்சமே அதுதான். நீங்கள் எங்கேயாச்சும் இந்த கோயிலை பற்றி விசாரிச்சிருந்தாலும் பார்த்துருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அம்மையார் அம்மன், அது முருகன் சன்னதி. பூமகள் வரதராஜ பெருமாள் திருமகள், ஜோஷ்டா தேவி அம்மன். நான் இந்த கோயிலோட வரலாறும் என்னென்ன சாமியை கும்பிட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டே வரேன். இப்படி பல்லாக்குன்னு சொல்லுவாங்களே, இந்த பல்லாக்கு தான்.
ஆ, சாமியை கொண்டு போற வரலாக்கானே. ஏன் ஏதோ தொட்டி மாதிரி இருக்காங்க போறாங்க.
அபிஷேக தொட்டி என்னன்னு தெரியல. அபிஷேக தொட்டி தானே தம்பி இது?
ஆ,
சரி, அப்படியே சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் பாருங்க, கல்வெட்டுகள் இருக்கு பாருங்க.
கல்வெட்டு இருக்காங்க.
கல்வெட்டுகள் தான் ஃபுல்லாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இது என்ன உருவங்கள்னு தெரியல, நந்தி உருவம்னு நினைக்கிறேன் நான். கோயில் பார்த்தீங்கன்னா பின்புற பகுதி ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ பிரகாசமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வராகி அம்மன் அந்த உரல்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அற்புதங்கள் நீண்டுக்கிட்டே போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் தீர்த்தம் இருக்கு. இந்த அகஸ்தியர் தீர்த்தம் பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்து ஒரு வரலாறு இருக்கு, என்னன்னு தெரியல, நான் கேட்டு சொல்றேன். இங்க வந்து இருக்கப்போ வந்து அகஸ்தியரோட கால் கட்டவரல், அகஸ்தியரோட கால் கட்டவிரலை வச்சு அழுத்துறதுனால இந்த இடத்துல ஒரு தண்ணீர் பொங்கி இந்த இடத்துல வந்ததா ஒரு ஐதீகம். அதை நீங்க பார்க்க போறீங்க. அகஸ்தியர் தீர்த்தம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த அகஸ்தியர் தீர்த்தத்துல தான் எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அகஸ்தியர் தீர்த்தம் பார்த்துருப்பீங்க. அகஸ்தியர் லிங்கம், அகஸ்தியர் வந்து வழிபட்டனால அகஸ்தியர் லிங்கம்னு சொல்லிட்டு இதுக்கு பேரே இருக்கு. நீங்களே பாருங்க, அப்படியே பழையங்காலத்து அகஸ்தியர் வழிபட்ட சிவபெருமான், அந்த லிங்கமே பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா தெரியுதுங்களா? அகஸ்தியர் வழிபட்ட சிவலிங்கம்.
ஏன் அங்க பாருங்க, சின்னதா இருக்கு பாருங்க கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்க, ரொம்ப சின்னதாக அழகாக சன்னதி இருக்குது.
பார்த்து வாங்கண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ் அருள் தரும் சண்டிகேஸ்வரர் ஐயா சன்னதி.
இங்கே பாருண்ணே, இங்கேயே கல்வெட்டு இருக்கு பாருண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா கல்வெட்டால் நிறைஞ்சிருக்கு. என்னடா தம்பி,
ஆமாண்ணே, உண்மையிலண்ணே.
ஃபுல்லாக கல்வெட்டுகள் தான்.
ஒரு இது நான் சொல்ல மறந்துட்டேனே.
ம்
நம்ம எல்லாம் எவ்வளோ கோயில், நம்ம நிறைய கோயில் போயிருப்போம்.
ஆ
இந்த கோயிலுக்கு நுழைஞ்சோன்னா ஒரு தனி ஃபீல்ண்ணே, சொல்ல வார்த்தை இல்லைண்ணே.
கண்டிப்பாக.
ம்.
ஏங்க சண்டிகேஸ்வரர் வீரடைந்த பாழது ஆட்ட பேணுது அவன் தாதை வேரடைந்து பாய்ந்த. அதாவது இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு.
ஏன் இங்கேயும் கல்வெட்டு இருக்குண்ணே.
இங்கே பாருங்க, இங்கேயும் ஃபுல்லாக கல்வெட்டுகள் தான்.
இங்கேயும் சுற்றி தான் கல்வெட்டு.
கல்வெட்டு. கோயிலோட வெளிப்பிரகாரத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து காட்டிட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வெளிப்பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனை போல் இருக்குது. எனக்கு அப்படி இருக்குது பார்க்கவே, ஒரு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ நம்ம கோயில் வெளிப்பிரகாரத்தில் காமிச்சிருப்பேன். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு கேட்டு போவோம், சரிங்களா? வாங்க போகலாம். நவகிரகங்களை கும்பிட்டா என்னென்ன வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். துர்க்கை அம்மன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தேவார ஸ்தலங்கள் திருவாசகம் பாடப்பட்ட கோயில். அதுவும் கோயில் பார்த்தீங்கன்னா எங்கெங்க சிவலிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கு. வாங்க அந்த மேப் அப்படியே காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் சிவாலயங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் பாண்டிய நாட்டில் எங்கெங்கே சிவாலயங்கள் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இந்த மேப்பும் அதான் சொல்கிறது. இது தொண்டை நாட்டில் பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. எவ்வளோ சிவாலயங்கள் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அருள்மிகு பைரவர்.
அருள் தரும் சந்திரன் சாமி. சாரி கைஸ், ரொம்ப இருட்டாக இருக்குது. என்கிட்ட சார்ஜரு கம்மியாக இருக்கா, அதான் ஃப்ளாஷ் போட்டு காமிச்சிருப்பில்லனா. ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த கோயில் யார் கட்டினா, இந்த கோயிலில் என்னென்ன பலன்கள் இருக்குது, இந்த கோயில் வெளிப்பிரகாரத்தில் உள்பிரகாரத்தில் என்னென்ன சாமியை கும்பிட்டா என்னென்ன பலன் கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் இருக்கிற வரலாறை பற்றி சொல்கிற ஒரு நோட்டீஸ் தான் இது. இங்கேயே போட்டிருப்பாங்க பாருங்க. வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் விரலி மஞ்சள் அடித்து வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சால் விரைவில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். அது இல்லாமல் இந்த கோயில் எப்போ திறந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான போர்டு போட்டிருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட்லேயும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் திருச்சிற்றம்பலம் தேவார பாடல்கள் பாடப்பட்ட ஒரு கோயில். இதுக்கு எங்கெங்கே பஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா கோயில் உள்பிரகாரம் சரி, கோயில் வெளிப்பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக ரொம்பவே பிரமிப்பாக ஆச்சரியமாக இருந்துச்சு. சும்மா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் வெளிப்பிரகாரம் பார்த்தீங்கன்னா அரண்மனை போல் ஒரு பிரமிப்பாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வராகி அம்மன், ஒப்லாகி அம்மன், அதாவது சிவபெருமான் சொல்லிட்டு ஒரு கோயிலோட ஹிஸ்ட்ரிகள் வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அழகாக அப்படி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதோட ஒரு நெக்ஸ்ட் சிவன் கோயில் ஒரு கோயில் வீடியோ நான் உங்களை பார்க்குற வரையும் இந்த சக்தி டீட்டெயிலாக மறந்துடாதீங்க. ஓகேங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் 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 பாய்.